ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். பத்து நாட்களுக்கான தினப்பலனை மகர லக்னத்திற்கு பார்க்க இருக்கிறோம். மே பதினேழு முதல் மே இருபத்தி ஆறு வரை. மே பதினேழு சனிக்கிழமை பூராடம் நட்சத்திரம் மாலை அஞ்சு நாற்பத்தி மூணு வரைக்கும். இப்போ நம்முடைய லக்னத்திற்கு பன்னெண்டில் இருக்கார் சந்திரன். இந்த பன்னெண்டுங்கிறது சில நேரத்தில் ரகசிய செயல் திட்டங்கள், பிரயாணங்கள், செலவுகள் இதையெல்லாம் குறிக்கிற இடம்தான். ஆனால் அந்த பூராட நட்சத்திரத்துக்கு அதிபதியான சுக்கிரன் நமக்கு மூன்றாம் இடத்துல புதனை போல் செயல்படுகிறார். அதனால் இன்றைக்கி வந்து ஒரு பிரயாணம் அப்படிங்கிறது உபயோகமுள்ள பிரயாணமாக இருக்கும், பிறரை சந்திக்கக்கூடியதாக இருக்கும். நமக்கு உறவுகள் சார்ந்த வகையில் ஒரு வகையில் டெவலப்மெண்ட் கொடுக்குறதா இருக்கும். இப்போ ஒரு கல்யாணத்துக்கு வரேன்னு பேசுகிறோம், ஒருத்தரை பார்த்து பேசுகிறோம், சந்திக்கிறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்ட்ரடக்ஷன் பண்ணிக்கிறோம், அது மாதிரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கறது. அதே மாதிரி ஒரு பிஸ்னஸில் வந்து மார்க்கெட்டிங்கில் போய் சந்திக்கிறது, கேன்வாசிங் பண்ணுறது, ரெப்ரசன்ட் பண்ணுறது, ஜஸ்ட்டு ஒரு செய்திகளை வந்து நாம் கொண்டு போய் சேர்க்கிறது. ஸோ அந்த வகையில் நன்மைகளை பண்ணக்கூடிய நல்ல நாள் தான். அதாவது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற சந்திரன் கான்ஃபிடென்ஷியல் மேட்டரை கான்ஃபிடென்ஷியல் கான்ஃபிடென்ஷியலாகவே செஞ்சு அதற்கான ஒரு நல்ல பலனை அனுபவிக்கிறதுக்கு வழிவகுப்பார். மறுநாள் மே பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உத்திராட நட்சத்திரம். சனிக்கிழமையே மாலை அஞ்சு நாற்பத்தி மூணுக்கு தொடங்கின உத்திராடம் ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆறு ஐம்பத்தி ரெண்டு மாலை வரைக்கும் இருக்குது. சூரியன் தான் உத்திராட நட்சத்திரத்துக்கு அதிபதி. ஒரு பாதம் தனுசில் இருந்தாலும் மூணு பாதம் மகரத்தில் இருக்குது. சூரியன் சொந்த நட்சத்திரமான தன்னுடைய கார் நட்சத்திரமான கார்த்திகையில் இருக்கார், ரிஷபராசியில் இருக்கார். அப்போ அட்டமாதிபதியான சூரியன் அட்டமாதிபதி சாரமே வாங்கிறதுனால அவர் தன் சாரம் வந்து சுயபலத்தை வந்து அதிகமாக செய்வார். அது எந்த இடத்துல செய்கிறாரு? நம்முடைய கலைகள், நம்மளுடைய இன்ட்யூஷன் பவர், நம்மளுடைய மகிழ்ச்சி, இது சார்ந்த வகையில் சூரியன் செயல்படுறதுனால குழந்தைகள் சம்மந்தப்பட்ட உறவுலையோ கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட உறவுலையோ தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்குறது. அது வந்து நீங்கள் கொஞ்சம் டிஸ்டன்ஸை கீப்பப் பண்ணிக்கிட்டால் சரியாக போகும். அதே நேரத்தில் நாம் படுற விருப்பங்கள் அப்படிங்கிறதுல இன்றைக்கி கொஞ்சம் தள்ளி போடணும். புதுசாக ஒரு விருப்பத்தை ஸ்டார்ட் பண்ணி அந்த விருப்பத்துக்காக நம்ம பாடுபடணும்னு நினைக்கிறது புரிதல் இல்லாமல் போயிடும். அதனால் அட்டமாதிபதி சாரம் என்பதில் கவனம் வைத்து நீங்கள் இது பண்ணுங்கள். ஏன்னா கேது வந்து ஒன்பதாம் இடத்துல சூரியனுடைய சாரத்தில் இருக்கார். ஒன்பதாம் இடம் என்பது நமக்கு பூர்வீகம், தந்தை, மேல் படிப்பு மற்றும் தெய்வ அனுகூலம். ஸோ இதிலெல்லாம் வந்து இந்த கேதுவுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கிறனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். மே மாதம் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை திருவோண நட்சத்திரம். நம்ம லக்னத்தில் சந்திரன் சுயபலம் பெறுகிறார். அதனால் உறவுகளுக்கு நல்லது, வரன் பார்க்குறதுக்கு, சுபகாரியங்களுக்கு இதுக்கெல்லாம் நல்லது. மூளை உழைப்பு, ஐடி வர்க்கம், கமிஷன் வகை, இது சம்மந்தப்பட்ட ஸ்மார்ட் ஒர்க்கெல்லாம் நல்லது. அனைத்து விதமான கலைகள் சார்ந்த பணிகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். மனதில் வந்து ஒரு பாசம், நேசம், அன்பு பரிமாற்றங்களெல்லாம் இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும், கிளர்ச்சியை கொடுக்கும். மே மாதம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அவிட்டம் நட்சத்திரம். அதாவது கும்பராசியில் அவிட்டத்தினுடைய கடைசி இரண்டு பாதங்கள் இருக்குது. செவ்வாய் கிரகம் நமக்கு ஏழாம் வீட்டில் இருக்கார் கடகராசியில். அவர் வந்து புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிற அதே நேரத்தில் சுக்கிரன்ற கிரகமும் மூணாம் வீட்டில் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. அப்போ இந்த செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுது. அதனால் புது எமோஷன் இருக்கும், உறவுகள் முறையில் எமோஷன் இருக்கும், அட்டாச்மெண்ட் இருக்கும், எல்லாம் தான் இருக்கும். இந்த சுக்கிரன் செவ்வாய்ங்கிறதுனால கொஞ்சம் விருப்பப்பட்ட விஷயங்கள் அல்லது நம்ம ஒரு எமோஷனலாக முடிவெடுக்கிறது, பருவ கிளர்ச்சிகள், இதில் எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். இல்லைன்னா அது வந்து ஒரு முறையற்ற ஒரு செயல்பாடுகளுக்கெல்லாம் கூட கூட்டிகிட்டு போகும். அது நம்ம ஜனன ஜாதகத்தில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் செவ்வாய் சுக்கிரன் கனெக்ஷன் இருந்தாலே ஒரு தேவையில்லாமல் ஒரு புதுசாக மெசேஜ் அனுப்புறது, பேசுகிறது, ஒரு மாதிரி விருப்பங்களை பூர்த்தி செய்வதற்காக ஏதாவது ஒரு முறைகளை கையாளுறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் இன்றைக்கி கொஞ்சம் கான்ட்ரவர்சி வராமல் பார்த்துக்கணும். மே மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதி புதன்கிழமை ராகுவினுடைய சதயம் நட்சத்திரம், ரெண்டாம் வீடான கும்பராசியில் சந்திரன். ராகு வந்து எங்கே இருக்கார்? மூணாம் வீட்டில் இருக்கார். குருவை போல் செயல்படுகிறார். இன்றைக்கும் அப்படி தான். நம்ம வந்து யாருக்கிட்ட பேசுகிறோம், என்ன கன்வே பண்ணுறோம், அதை வந்து நாம் ஒரு தர்மத்தின் அடிப்படையில், நியாயத்தின் அடிப்படையில், சட்டத்தின் அடிப்படையில் பண்ணணும். அப்படி இல்லாத முறையற்ற செயல்களில் ஈடுபட்டால் இன்றைக்கும் வந்து இந்த கிளாஷ் ஆகும். ஏன்னா குரு வந்து அஞ்சில் இருக்கார், ராகு வந்து மூணில் இருக்கார். ராகுனுடைய உபநட்சத்திரம் செவ்வாயாக இருக்கிறதுனால இந்த ராகு செவ்வாய் கனெக்டிவிட்டும் சுக்கிரன் செவ்வாய் கனெக்டிவிட்டி மாதிரி தான் ஒரு மாதிரி அதை இது பண்ணும். பட் இருந்தாலும் கூட ஒரு மூளை உழைப்பு கம்யூனிகேஷன் லைனில் இருக்கவங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
மற்றபடி பாதிப்பில்லாத நாளாக இருக்கும். மே இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம். குரு நமக்கு அஞ்சாம் வீட்டில் இருக்கார். குரு செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் சிறப்பான நாள் தான். அவருடைய உப நட்சத்திரமும் புதனாக இருக்கிறதுனால விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாள், விருப்பங்களை பரிமாறிக்கொள்ளக்கூடிய நாள், மற்றும் கலைத்திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நாள். விளம்பரம், புத்தகத்துறை, க தகவல் தொடர்பு இதெல்லாம் வந்து வளர்ச்சி காணக்கூடிய நாள். நல்ல ஒரு இனிமையான நாளாக இது அமைகிறது. மே இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி வந்து காலையில், அதாவது ஈவினிங் நாலு மணி ரெண்டு நிமிடம் வரைக்கும் இருக்குது. ஸோ உத்திரட்டாதி என்பது சனியினுடைய நட்சத்திரம். சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதியிலேயே இருக்கார். சந்திரன் சனி சேர்க்கை பெறுகிறது. அதனால் இப்போ கொஞ்சம் மனசில் வெக்ஸ் ஆகிற குணத்தை கொடுக்குற ஒரு சந்திரன் சனி சேர்க்கை, அல்லது நமக்கு இனம் புரியாத ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட் அப்படின்னு சொல்லலாம். ஏன் இப்படி பண்ணால் என்ன, சில விஷயத்தை நம்ம ஆசைகளை இப்படி தெ இப்படி தெரிவித்தா என்ன இப்படின்ற ஒரு தைரியமும் அசட்டு தைரியமெல்லாம் தோணும். அதனால் சனி சந்திரன் என்பது சஞ்சலப்பட்ட மனதை குறிப்பதனால் முடிவெடுக்கிறதுக்கு முன்னால் சில கன்சல்ட் பண்ணிவிட்டு முடிவெடுங்க. மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அது வந்து இப்போ வந்து மே மாதம் இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் வந்து மதியம் வரைக்கும் இருக்குது. புதனுடைய நட்சத்திரம். இப்போ புதன் வந்து நமக்கு சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு போயிடுறார். அதனால் ரிஷப ராசிக்கு போயிடுறார். அதனால் இன்றைக்கி வந்து ஒரு உற்பத்தி சார்ந்த தொழில்களாகட்டும், நம்முடைய திறமைகள் வெளிப்படுறதாகட்டும், அதே மாதிரி கம்ப்யூட்ரு சாதனங்கள், பைப்பிங், ப்ளம்பிங் ஒர்க்கு, இது மாதிரியான நடவடிக்கைகள், ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்கிறது எல்லாமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தான் அஸ்வினி நட்சத்திரம் தொடங்குது. மதியம் ஒன்று நாற்பத்தெட்டுக்கு மேலே கேது நட்சத்திரம். கேது பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். ஐந்தில் சூரியன் கேது ஒரு மாதிரி பரஸ்பர ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் என்பது ஒரு சுப விளைவை தரக்கூடிய பாவங்கள். அதனால் இன்றைக்கும் மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை மே இருபத்தி ஐந்தில் வந்து பரணி நட்சத்திரம் நண்பகல் பதினொன்று பன்னெண்டுக்கு தொடங்குறது. சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் அதே ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கும் வந்து நமக்கு அதாவது கம்யூனிகேஷனுக்கும் நல்லாயிருக்கும், உறவுகளுக்கும் நல்லாயிருக்கும். கூட பிறந்தவங்க, கணவன் மனைவி, குழந்தைகள் அனைத்து விதமான உறவு சார்ந்த நன்மைகளை கொடுக்கும். மே இருபத்தி ஆறு திங்கட்கிழமை கிருத்திகை நட்சத்திரம் காலையில் எட்டு இருபத்தி மூணுக்கு தொடங்குது. கிருத்திகை என்பது சூரியனுடைய நட்சத்திரம். இப்போ சூரியன் வந்து சந்திரன் சாரத்தில் இருக்கார்.
அதனால் அட்டமாதிபதி தான், பட் இருந்தாலும் ஏழாம் பாவ சாரம் வாங்கிறதுனால கொஞ்சம் நம்ம வந்து ஒரு நிதான போக்கை கடைப்பிடிக்கணும். அதாவது பிற இப்போ நபர்களை சந்திக்கும் போதோ நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட பேசும்போதோ கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கணும். இன்றைக்கும் வந்து மகிழ்ச்சியான நாள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.